வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்தார் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். மேளதாளங்கள் முழங்க வழி நெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள். சென்னை அடுத்த திரிசூலத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் வி குமார் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் சுனிதா ரமேஷ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ கலந்து கொண்டு தலைமை அலுவலகத்தை திறந்து வைத்து பார்வையிட்டு மாவட்ட செயலாளர் மின்னல் குமார், துணை செயலாளர் சுனிதா ரமேஷ் மற்றும் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து பரங்கிமலை ஒன்றியம் திரிசூலம் பகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கபடி விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகையாக இருபதாயிரம் ரூபாயும், தீ விபத்தினால் வீடு இழந்து தவித்து வந்த குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாயும் நலத்திட்ட உதவியாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பரங்கிமலை ஒன்றியம் தலைமை சங்கர் முன்னிலையில் வழங்கினார். இதில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட பல்லாவரம், அஸ்தினாபுரம், பம்மல், பொழிச்சலூர், அனகாபுத்தூர், பரங்கிமலை ஒன்றியம் பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு மாவட்ட கழகத்தின் சார்பில் வழங்கப்பட்டது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.